ஒருவன் வேலைக்காக பல பேர்களிடம் சிபாரிசு செய்கிறான்.
வீடியோவே போதும், வீடியோவே எடுத்தாலே போதும்.
ஆனால் நிலையற்ற வாழ்க்கைக்கு இன்ப முயற்சி செய்கிறான்.
சார்ஜர் இருக்கா? சார்ஜரை குத்தி விட்ருங்க.
ஆனால் நிலையான வாழ்க்கைக்கு முயற்சி குர்ஆனை மறந்து வாழ்கிறான்.
இதுலயே இருக்கட்டும் வச்சுக்கோங்க, மேலே வேணாம்ல. இதுவே போதுமா?
எனவே நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் அதிக அதிகமாக குர்ஆனை ஓதுவானோ அவனுக்கு மறுமையில் குர்ஆன் சிபாரிசு செய்யும் என்று கூறுகிறான்.
ஏன் மூஞ்சிலாம் தெரியுமா? தெரியும், அவ பேச்சால தெரிய மாட்டாங்க. அவங்க மூஞ்சி தெரியுங்களா? ஆமா.
அழகிய உதாரணங்கள். இது ஒருவன் நல்ல உதாரணமாக இருக்கதான் விரும்புகிறான். ஆனால் கெட்டவனாக இருந்தும் கெட்ட உதாரணமாக இருக்க விரும்புவதில்லை.
ஓகே,
எனவே எல்லாருமே நல்ல உதாரணத்தை பெற வேண்டும் என்றால் குர்ஆனை ஓதுவதன் மூலமும் அதனில் இருக்கின்ற சிறப்பை பெற்றுக் கொள்வதன் மூலமும் நல்ல உதாரணத்தை பெறுகிறான் என்று நம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
சரியா?
யார் குர்ஆனை ஓதுகிறாரோ அவரின் நிலை எலுமிச்சம்பழ பழத்தை போன்றதாகும். ஏனென்றால் அதற்கு சுவையும் மனமும் இருக்கின்றன. குர்ஆனை ஓதாமல் இருப்பவரின் நிலை பேரிச்சம்பழத்தை போன்றதாக இருக்கும். ஏனென்றால் அதற்கு சுவை உண்டு, மனம் கிடையாது. தீயவனாக இருந்தும் குர்ஆனை ஓதுபவரின் நிலை துளசி இலையை போன்றதாக இருக்கும். ஏனென்றால் அதற்கு சுவை கிடையாது, சுவை கசப்பாக இருக்கும். எனவே நீங்கள் அதிக அதிகமாக குர்ஆன் ஓதும் பாக்கியத்தையும் நம் வாழ்வை சிறப்பாக குர்ஆன் மூலம் நம் வாழ்வை சிறப்பாக வைப்பான அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் குர்ஆன் ஓதுவதன் மூலம் நம் வாழ்வை சிறப்பாக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் மாணவர்களுடைய குரல் வளத்தை மென்மேலும் அதிகப்படுத்துவானாக.
அஸ்ஸலாமு அலைக்கும். பேசக்கூடிய மாணவிகள் அற்புதமான கருத்துக்களை அழகாக சொல்கிறீர்கள். கொஞ்சம் மேடையை பார்த்தோன்னு கொஞ்சம் பயம் இருக்கிற மாதிரி தெரியுது. மார்க்கத்தை சொல்வதற்கு பயப்பட வேண்டாம், தைரியமாக சொல்லுங்கள். எல்லாமே தாய்மார்கள், நம்ம தாய்மார்கள், நம்ம பெருத்தாமார்கள், நம்ம மாமாமார்கள் தான் எல்லாம் இருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். அதனால பயப்படாம கூச்சப்படாம இன்ஷா அல்லாஹ் தைரியமா பேசுங்க. நாம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அனைத்தும் இறைவனுடைய வசனங்களும் ஹதீசுகளும் பேசுகிறோம். எனவே கூச்சப்படாமல் தைரியமாக சந்தோஷமா பேசுங்க இன்ஷா அல்லாஹ்.
அடுத்ததாக ரபீனா சுன்னத் நம் உம்மத்தின் முகவரி என்ற தலைப்பில் பேசுவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். சுன்னத் நம் உம்மத்தின் முகவரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் சொன்னார்களோ, எதையெல்லாம் சுன்னத்துக்கள் என்று வாழ்க்கை நெறிமுறைப்படுத்தினார்களோ அதையெல்லாம் நாம் பின்பற்றி நடக்க வேண்டும். அதற்கு மாற்றமாக நடக்கும்போது இந்த உம்மத்திற்கு கடும் வேதனையும் பெரும் சோதனை வரும் என்று அல்லாஹ் குர்ஆனில் எச்சரிக்கிறான். இப்படிப்பட்டவர்கள் எச்சரிக்கையாய் இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் எச்சரிக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்துக்கள் என்று எதையெல்லாம் கட்டளையிட்டார்களோ அதையெல்லாம் நாம் விடுவதனால் தான் இந்த உம்மத்திற்கு ஃபித்னாக்களும் சோதனைகளும் வரும் என்று அல்லாஹ் குர்ஆனில் எச்சரிக்கிறான்.
சுன்னத் என்பது பெரிய விஷயம்லாம் இல்லை, சின்ன சின்ன விஷயம்தான். ஹுதைஃபத்துல் யமான் என்ற ஒரு சஹாபியை வந்துட்டு பாரசீகத்திற்கு தூதுவராக அனுப்பி வைக்காங்க. பார்ப்பதற்கு ஒரு சாமானிய ஆடனையும் அழுக்கான ஆடையும் போல உள்ள நுழையிறாங்க. அவங்க பேசுறதுக்கு முன்னாடி நான் தான் உலகத்துக்கே பெருமை அடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு முன்னாடி பேச்சாளர்களை அனுப்ப வைக்கிறாங்க. அவங்க பேசுறதுக்கு முன்னாடி அந்த பாரசீகத்தில் உள்ள ஒரு அமைச்சரவையில விருந்து நடக்கிறது. தலைவர்கள், பேராசிரியர்கள், பாரசீக தலைவர்கள் எல்லாத்துக்குமே விருந்து. இந்த சஹாபியும் வந்துட்டு தூதுவராக போனனால இவங்களும் அந்த விருந்துல கலந்துக்கிறாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கையில அவங்க தட்டுலேருந்து ஒரு ரொட்டி துண்டு வந்து கீழே விழுந்துருச்சு. அதை எடுத்து அவங்க மறுபடியும் தட்டி அவங்க தட்டிலேயே போட்டுக்கிறாங்க. அவங்க சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் கேட்காங்க, நீங்கள் என்ன இப்படி ஒரு விஷயத்த செய்கிறீங்க, இது எவ்வளோ பெரிய சபை, இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க, இப்படி இன்டீசெண்டாக நடந்துக்கிறீங்களே அப்படின்னு எல்லாம் கேட்காங்க. அதுக்கு அந்த சஹாபி சொல்கிறாங்க, நீங்கள் உயிரினும் மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த சுன்னத்தை இந்த மடையர்களுக்காக நான் முன்னாடி நான் விடணுமா அப்படின்னு அந்த சஹாபி கேட்காங்க. வீடு கட்டும்போது ஜன்னல் வைக்கிறோம். அந்த ஜன்னல் எதுக்கு வைக்கிறோம்? நல்ல காற்று வரும், நல்ல வெளிச்சம் வரும்னு வைக்கிறோம். இதுவே நம்ம பாங்கு சத்தம் கேட்கும் அப்படின்னு ஒரு இபாதத்தில் வச்சா அது ஒரு இபாதத்தை மாறிடும். நம்ம உள்ள நுழையிறோம், மனைவியை பார்க்குறோம், அம்மா அப்பா கூட பேசுகிறோம், குழந்தைகளை கொஞ்சுறோம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி தான் பார்ப்பாங்க, இப்படி தான் பேசுவாங்க, இப்படி தான் கொஞ்சுவாங்க அப்படின்னு நம்ம கொஞ்சினா அது ஒரு சுன்னத்தை மாறிடும். யார் சுன்னத்தோட மஹபத்தை வச்சு செய்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் 4 கண்ணியத்தை தருகிறான். ஒன்று, அவங்களோட நல்லவர்கள் உள்ளத்தில் வந்துட்டு அவங்கள பற்றியே உள்ள அன்பை அவங்களுக்கு உதிக்க செய்வான். அநியாயக்காரர்கள், பாவிகள், ரவுடிகள் அவங்களோட உள்ளத்தில் அவங்கள பற்றி பயத்தை உண்டாக்குவான். ரிஸ்கில் வந்துட்டு விசாலத்தை தருவான். தீனில் வந்துட்டு உறுதியை தருவான். ஒரு சுன்னத்தை நம்ம செஞ்சால் 7 முறை ஜிஹாத் செய்த நன்மை. ஒரு ஜிஹாத் என்பது அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செஞ்சதுக்கு சமம். அல்லாஹ்வுடைய பாதைக்கு போர் செஞ்சதுக்கு சமம். அப்போ நம்ம வாழ்க்கை முழுவதும் நம்ம சுன்னத்துக்களை பின்பற்றா அல்லாஹ் எவ்வளோ நன்மை நமக்கு தருவான். எனவே சகோதர சகோதரிகளே, நம்ம அல்லாஹ் சுன்னத்துக்களை பின்பற்ற பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் மாணவனுடைய குரல் வளத்தை மென்மேலும் அதிகப்படுத்துவானாக. இந்த மாதிரி துவா பிள்ளைங்களுக்காக கேட்கும்போது நம்ம எல்லாருமே ஆமீன் சொல்லணும். அப்படி ஆமீன் சொல்லி அல்லாஹ் கபூல் செஞ்சாங்கன்னா பேசுகிற பிள்ளைங்களுடைய நலம் வளமாக ஆகும். அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து அப்துல் முபீன் பாவ மன்னிப்பின் சிறப்பு என்ற தலைப்பில் பேசுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லா புகழும் இறைவனாக அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனின் அன்பும் கருணையும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் தோழர்கள் மீதும் தாபிஈன்கள் தபா தாபிஈன்கள் அனைத்து நல்லடியார்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். நான் உங்கள் முன் பேச வந்துள்ள தலைப்பு பாவ மன்னிப்பின் சிறப்பு. நம் வாழ்வில் பாவம் செய்வது வலிமையாகிவிட்டது. தினமும் தெரிந்தும் தெரியாமலும் சிறிய பெரிய பாவங்களை நாம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். நாம் பாவம் செய்யாமல் இருக்கவும் பாவ மன்னிப்பு கேட்கவும் அதிக முயற்சி செய்ய வேண்டும். அதிக முயற்சி செய்ய வேண்டும். ஒரு பாவமும் அறியாத நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு நாளைக்கு 70 முறை 100 முறை பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள். அல்லாஹ் பாவ மன்னிப்பு கேட்பவரை பிரியம் கொள்கிறான். யார் அல்லாஹ்விட அதிக பாவ மன்னிப்பு கேட்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு மூன்று விதமான நன்மையை வழங்குகிறான். ஒன்று, மனதில் உள்ள கவலையை நீக்குகிறான். இன்று மனக்கவலையால் அதிகம் தற்கொலை நடக்கிறது, சூசைட் நடக்கிறது. இரண்டு, வாழ்வில் உள்ள நெருக்கடியை நீக்கிறான். நெருக்கடியான வாழ்க்கைத்தான் பாவத்தை செய்ய தூண்டுகிறது. மூன்று, அறியாத புறத்திலிருந்து உதவி செய்கிறான். இந்த பல நபரின் எண்ணமே, யாராவது நமக்கு கொஞ்சம் உதவி செய்ய மாட்டார்களா, கை கொடுக்க மாட்டார்களா என்றுதான். எனவே அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்போம், வெற்றி பெறுவோம். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் நம் அனைவருக்கும் பாவ மன்னிப்பு கேட்கும் நசீபை வழங்குவானாக. தொடர்ந்து பி ஆரிஃப் தொழாதவர்களின் நிலை என்ற தலைப்பில் பேசுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி வ அலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மஈன். எல்லா புகழும் ஏக இறைவனான அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனின் அன்பும் கருணையும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் தோழர்கள் மீதும் அனைத்து நல்லடியார்கள் மீதும் நம் அனைவரும் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். நான் உங்கள் முன் பேச வந்த தலைப்பு தொழுகையை விடுபவர்களின் நிலை. ஒருவர் முஃமின் என்பதற்கு மிக முக்கிய அடையாளம் தொழுகையாகும். தொழுகை விடுவது பாவமான செயலாகும், விபரீதம் நிறைந்த செயலாகும். யார் தொழுகையை விடுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் சக்கர் என்ற நரகத்தில் போட்டு விடுவார். நாளை அல்லாஹ் மறுமையில் தொழுகையை பற்றி கேள்வி கேட்பார். யார் தொழுகையை விடுகிறார்களோ அவர்களுக்கு கேடுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் தொழுகையை வேண்டும் என்றே விடுகிறார்களோ அவர்களை விட்டும் அல்லாஹ்வின் பொறுப்பு நீங்கி விடுகிறது. யார் தொழுகையை விடுகிறார்களோ அவர்களை தலையில் ஒரு பெரிய கல்லை போடப்படும், தலை நசுங்கிவிடும். இந்த தண்டனை மீண்டும் மீண்டும் நடந்து கொண்டே இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒருவர் ஃபஜர் தொழவில்லையோ அவருடைய ரிஸ்கில் பரக்கத் இருக்காது. எவர் ஒருவர் லுஹர் தொழவில்லையோ அவருடைய உள்ளத்தில் ஒளி இருக்காது. எவர் ஒருவர் அசர் தொழவில்லையோ அவருடைய உடல் உறுப்புகளில் சக்தி இருக்காது. எவர் ஒருவர் மக்ரிப் தொழவில்லையோ அவருடைய உணவில் இன்பம் இருக்காது. எவர் ஒருவர் இஷா தொழவில்லையோ அவர் இம்மையிலும் மறுமையிலும் முஃமினாக இருக்க மாட்டார். அடுத்ததாக தொழுகையை எவ்வாறு தொழ வேண்டும்? ஜமாத்தாக தொழ வேண்டும். ஜமாத் தொழுகை விபரீதம் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்துள்ளார்கள். ஜமாத்தாக தொழுவது மிகவும் சிறப்பு. ஜமாத் தொழுகை விடுவது முனாபிக் நய அஞ்ஞானத்தன ஆகும் என்ற காரணமின்றி ஜமாத் தொழுகை விட்டுவிட்டால் அவனின் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அல்லாஹ் நம் வாழ்க்கையில் தொழுகையை கடைபிடிக்கும் நசீபை வழங்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாணவர்களுடைய குரல் வளத்தை மென்மேலும் அதிகப்படுத்துவானாக. சொல்ல வரக்கூடிய நோக்கம் தொழலைன்னு சொன்னா எதுவுமே இருக்காது அப்படின்றதான் அவர் அவ்வளோ அழகாக விதமாக சொன்னார். அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து ஆசிக் அகமது ஹாதிக், ஹசன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாப்பிட போகும்போது பிஸ்மில்லாஹ் அல்லாஹ்வே திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். துஆ ஓத மறந்துவிட்டால் ஓதும் துஆ. பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வாஹிரஹு. இதன் ஆரம்பத்திலும் இறுதியிலும் அல்லாஹ்வின் கிருபையால் ஆரம்பிக்கிறேன். சாப்பிட்டு முடித்த பின் ஓதும் துஆ. அல்ஹம்துலில்லாஹி பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வாஹிரஹு. இதன் ஆரம்பத்திலும் இறுதியிலும் அல்லாஹ்வின் ஆரம்பிக்கிறேன். சாப்பிட்டு முடித்த பின் ஓதும் துஆ. அல்ஹம்துலில்லாஹில்லதி அதானா வசகானா வஜஅல்னா முஸ்லிமீன். எங்களுக்கு உணவளித்து நீர் பருகச் செய்து எங்களை மனுஷனாக்கிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். பாரந்த பின் ஓதும் துஆ. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வஸித்னா மின்ஹு. யா அல்லாஹ், இதை பர்க்கத் செய்வாயாக, இன்னும் அதிகமாக தருவாயாக. கல்வி பெற ஓதும் துஆ. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா. யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னிடம் பயன் தரக்கூடிய கல்வியை வேண்டுகிறேன். தூங்கும் முன் ஓதும் துஆ. அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வ அஹ்யா. யா அல்லாஹ், யாரை கொண்டு நான் மரணிக்கிறேன், இன்னும் உயிர் பெறுகிறேன். தூங்கி எழுந்த பின் ஓதும் துஆ. அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர். எங்களை மரணம் செய்து நீ உயிர் கொடுத்து எழுப்பிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இன்னும் அனைவரும் அவன் பக்கமே செல்லக்கூடியதாக இருக்கின்றோம். கழிவறையிலே நுழைவோம் ஓதும் துஆ. பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் ஹபாயிசி. யா அல்லாஹ், கொண்டு நான் வணங்குகிறேன், என்னோ உயிர் பெறுகிறேன். உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நோயிடத்தோ அசசங்களை நீக்கி எனக்கு சுகம் அளித்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த துவாவை நாம இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய எல்லா நிலைகளிலும் என்ன செய்யணும், ஓதுறவங்களா இருக்கணும். அந்த நசீபை வந்து ரஹ்மான் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தருவானாக. தொடர்ந்து அப்துல் ஹாதி, உண்மை பொய் பற்றி இஸ்லாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் ஏக இறைவனான அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனின் அன்பும் கருணையும் அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் தோழர்கள் மீதும் தாபீன்கள் தபாதாபீன்கள் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டும். ஆமீன். நான் உங்கள் முன் பேச தலைப்பு உண்மை பொய் பற்றிய இஸ்லாம். நாம் பேசுகிற வார்த்தையில் உண்மையை மறைப்பதிலும் பொய்யை உரைப்பதிலும் இருக்கிறோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உண்மை நன்மையின் பக்கம் இருக்கும், நன்மை சொர்க்கத்தின் பக்கம் இருக்கும். ஒருவன் உண்மை பேசும் காலமெல்லாம் அல்லாஹ்விடத்தில் உண்மையாளனாக பதிவு செய்யப்படுகிறான். பொய் பாவத்தின் பக்கம் இருக்கும், பாவம் நரகத்தின் பக்கம் இருக்கும். ஒருவன் பொய் பேசும் காலமெல்லாம் அல்லாஹ்விடத்தில் பொய்யாளனாக பதிவு செய்யப்படுகிறான். நாம் யாராகி இருக்கிறோம்? அல்லாஹ்விடத்தில் உண்மையாளனாக இருக்கிறோமா, பொய்யாளனாக இருக்கிறோமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலைக்கும் பிஸ்ஸித்கி, எப்போ உண்மையை பேசுங்கள். கித்துபு யஅகுலுல் ஈமான், பொய் ஈமானை தின்றுவிடும். இந்த உலகில் உண்மை பேசுபவன் மீது எல்லா எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கும். பொய் பேசுபவனை பொய்யன் என்று நயவஞ்சகன் என்றும் அழைக்கப்படுவார். பொய்யனுக்கு கிடைக்கும் தண்டனை என்னன்னு தெரியுமா? அவன் உண்மை பேசும்போது அவனை யாரும் நம்ப மாட்டார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்தில் உம்மத்தாக இருக்கும் நாம் பொய் மற்றும் புறம் பேசுதலும் ஆகுமானது அல்ல. எவர் உங்களில் மார்க்க நாணத்துடன் நற்குணம் பெற்றிருக்காரோ அவரே சிறந்தவர்.